வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா தீவிற்கு அண்மையில் நிலநடுக்கம், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. எதிர்வரும் சனிக்கிழமையும் கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை நடைபெறாது என அறிவிப்பு. சஜித் பிரேமதாச எடுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானம். வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயம். இனி விரிவான செய்திகள். இன்று காலை இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா தீவிற்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இது தொடர்பான எதிர்கால அறிவிப்புகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்படும் மேலதிக தகவல்களை தொடர்ந்து அவதானிக்குமாறும் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையினால் கடந்த 17ஆம் தேதி முதல் இன்று காலை வரை 31 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு 14 பேர் காணாமல் போயுள்ளனர். இச்சம்பவங்களில் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலையால் கடந்த 20ஆம் தேதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் 170க்கும் மேற்பட்ட அனர்த்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவற்றில் பதுளை மாவட்டத்தில் 16 உயிரிழப்புகளுடன் சேர்த்து மொத்தமாக 26 உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதில் கடந்த வாரம் கடுகண்ணாவில் இடம்பெற்ற 6 உயிரிழப்புகளும் உள்ளடங்கியுள்ளன. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 4 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்று காலை வரையான காலப்பகுதியில் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் இடம்பெற்ற மண் சரிவுகள் குறித்து ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 10 வீதிகளும் அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரிப்பதை பொறுத்து இந்த நிலைமைகள் மாற்றமடையலாம் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று காலை வரை 11ஆக அதிகரித்துள்ளது. இன்று காலையுடன் கூடிய கடந்த 24 மணித்தியாலங்களில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா வலப்பனை மதுரட்ட பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 5 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சனிக்கிழமையும் கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் நடைபெறவிருந்த கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பரீட்சைகளுக்கான மாற்று தினங்களாக டிசம்பர் மாதம் 7, 8 மற்றும் 9 ஆகிய தினங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 7ஆம் திகதியும், நாளை நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 8ஆம் திகதியும், சனிக்கிழமை 29ஆம் திகதி நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 9ஆம் திகதியும் நடைபெறும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இன்று மற்றும் நாளை ஆகிய தினங்கள் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியானது அனைத்து வகையான வாகன போக்குவரத்துக்காகவும் இன்று முதல் மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை முற்றாக மூடப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இவ்வீதியின் மன்னம்பிட்டி கல்லெல்ல பகுதி நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தேவைக்கேற்ப ரயில் சேவையை பயன்படுத்திக் கொள்ள முடியும் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எடுத்த தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைப்பு நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனிப்பட்ட ரீதியில் முன்வந்துள்ளமை குறித்து விசேட நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை கடற்கரை ஓரமாக உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் பகுதியில் அண்மையில் புதிய புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று நீதிபதி முகமது ஷரீப் சம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்த்தரப்பில் எவரும் முன்னிலையாகாத நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் முழுமையான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் பின்னரே வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி 14ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலையின் தாக்கத்தால் 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெந்தோட்டை பழைய பாலம் இடிந்து விழுந்துள்ளது. தீவிரமான மழைப்பொழிவு, பலத்த காற்று மற்றும் ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்ததன் விளைவாக இந்த பழமையான பாலத்தின் பகுதி சரிந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இலங்கையின் முக்கிய வரலாற்று பொக்கிசம் சுமார் 123 ஆண்டுகளாக பெந்தோட்டை பகுதியை இணைத்து வந்த இந்த பாலம் இலங்கையின் முக்கிய வரலாற்று பொக்கிசங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. காலநிலை மேலும் மோசமடையக்கூடும் என்பதால் குறித்த பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் போக்குவரத்து மாற்றுப்பாதைகளுக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பாதுகாப்பு பணிகள் மற்றும் மதிப்பீடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையால் நாட்டின் பல பகுதிகளில் பெரும் வெள்ள நிலைமையாக மாறக்கூடிய அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அவர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பில் சம்பவ இடத்தில் பலத்த காயங்களோடு சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என இதுபற்றி ஜனாதிபதி டிரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நமது மாபெரும் தேசிய காவல் படையையும் நமது ராணுவ மற்றும் சட்ட அமுலாக்கத்துறை அதிகாரிகளை கடவுள் ஆசிர்வதிப்பார். அவர்கள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக நானும் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் என ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை பகுதிகளில் நிலவிய புயல் சின்னம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த காற்றழுத்தம் நேற்று நள்ளிரவு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெற்று வடதமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலுக்கு ஏமன் நாடு டியூட்டா என்று பெயர் பரிந்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.